குறிப்பாக இப்போது இன்றைய தினம் முதல் இந்த தொலைபேசி கட்டணங்கள் மற்றும் அதே போல தொலைக்காட்சி கட்டணங்களுக்கான அதிகரிப்பு தொடர்பான விடயங்களும் முக்கிய விடயங்களாக நாங்கள் பார்க்கலாம். இன்று முதல் அமலுக்கு வருவதாக ஏற்கனவே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அது தொடர்பான செய்திகள் குறித்து நாங்கள் பார்க்கலாம். இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. தொலைபேசி சேவை கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். தொலைபேசி மற்றும் தொலைக்காட்சி சேவைகளுக்கான கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிக்கப்படவிருக்கின்றன. தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு இந்த அனுமதியை வழங்கியிருக்கிறது. அதன் பிரகாரம் நிலையான தொலைபேசிகள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் இணையதள சேவைகளுக்கான கட்டணங்கள் இருபது வீதத்தால் அதிகரிக்கப்படவிருக்கின்றன. அத்தோடு செய்மதி தொலைக்காட்சி சேவைகள் மற்றும் கேபிள் தொலைக்காட்சி சேவைகளுக்கான கட்டணம் இருபத்தைந்து வீதத்தால் அதிகரிக்கப்படுகின்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இன்றைய தினம் முதல் நீங்கள் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். கம்யூனிகேஷனுக்கோ அல்லது ரீலோட் செய்கின்ற பகுதிகளுக்கோ நீங்கள் சென்று ஏற்கனவே இருக்கின்ற கிட்டத்தட்ட உதாரணமாக சொன்னால் நாற்பத்தொன்பது ரூபாவுக்கு இருக்கின்ற ஒரு இன்டர்நெட் பேக்கேஜ் ஆனது இன்றைய கால இன்றைய தினத்திலிருந்து அது நாற்பத்தொன்பது ரூபாயாக இருக்காது, அது ஐம்பத்தொன்பது ரூபாய் அதிகரிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே அவ்வாறு நீங்கள் கடைக்காரரிடம் நீங்கள் அணுகவிருக்கின்ற அந்த பேக்கேஜ் என்ன பேக்கேஜ் என்பதை கேட்டறிந்து நீங்கள் ரீலோட் செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே இருக்கின்ற விலைக்கு நீங்கள் ரீலோட் செய்தால் அந்த பேக்கேஜை அல்லது அதனோடு இருக்கின்ற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். அதன் காரணமாக கடைகளுக்கு சென்று அல்லது இணையதளத்தினூடாக நீங்கள் இப்போது இருக்கின்ற விலைப்பட்டியலுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு தேவையான இணையதள பேக்கேஜ் மற்றும் அதே போல தொலைபேசி உரையாடல் பேக்கேஜ்களை நீங்கள் இயக்கிக் கொள்ள முடியும். எனவே மக்கள் இந்த காலப்பகுதியில் நீங்கள் ஏற்கனவே இருக்கின்ற தொகை அடிப்படையிலான பேக்கேஜ் நீங்கள் ஆக்டிவ் செய்வதற்கான பணத்தொகையை மாத்திரம் செலுத்தினால் அந்த தொகைக்கு உங்களுக்கு அந்த பேக்கேஜை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். எனவே இன்று முதல் இந்த தொலைத்தொடர்பு அதே போல தொலைபேசி தொலைக்காட்சி கட்டணங்களுக்கான அதிகரிப்பு தொடர்பான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். மக்கள் இந்த விடயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுமாறு நேற்று தினம் தொடர்பாக அந்த உரிய துறை சார்ந்தவர்கள் மக்களிடம் கோரிக்கை விடுத்த விடயங்களும் முக்கியமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.